Hi friends, this is Tamil. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே நிற்கிறோம்னாக்கா சோழமாதேவி ஜங்ஷன்ல நிற்கிறோம். அதாவது திருவெறும்பூர் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டாக ஒரு 4 கிலோமீட்டர் இந்த இடம் வரும் சோழமாதேவி. இங்க இருந்து ஒரு investment property பார்க்கறதுக்கு போறோம். இது வந்து ஒரு ஜங்ஷன், சோழமாதேவியோட ஜங்ஷன். இது ஊருடைய என்ட்ரன்ஸ்ல நிற்கிறோம். இப்போ இந்த இடத்துல இருந்து கரெக்டாக ஒரு 1.5 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ்ல ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில investment property ஒன்று வேலைக்கு வருது. அந்த ப்ராப்பர்ட்டி பார்க்கறதுக்கு தான் போயிட்டு இருக்கோம். வாங்க நம்ம ஸ்பாட்டுக்கு போகலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம நிற்கிறது சோழமாதேவியில் நிற்கிறோம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இடத்துல ஒரு பாலம் இருக்கு, ஆத்து பாலம். இந்த பாலம் வந்து ஒரு வரலாற்று சிறப்பு மிக்க பாலம். அப்படி ஒரு சிறப்பு இருக்கு இந்த சோழமாதேவிக்கு. மன்னர்கள் காலத்துல ஒரு சில வரலாறு இருக்கு இங்க. இப்போ இங்க இருந்து திருவெறும்பூர் பார்த்தீங்கன்னா கரெக்டாக 4 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸ் வரும். இப்போ இந்த ஊருக்கு இதுதான் ஜங்ஷனு. இது மக்கள் கூடக்கூடிய இடம், இது மெயினான இடம். இது ஊருக்குள்ள போற பாதை. ஊர் தலைவர்லாம் இதுல தான் இருப்பாங்க. இந்த இடத்துல ஒரு காஃபி ஷாப் இருக்கு. ஸோ இங்கே தான் எல்லாமே கூடுவாங்க. இப்போ இங்க இருந்தா நம்ம போக போறோம். இந்த இடத்துல ஒரு 2400 சதுரடி இடம் வீரப்ப நகர்ன்ற ஒரு ஏரியால வருது. அதாவது ஒரு லேஅவுட் போட்டிருக்காங்க. அந்த லேஅவுட்டுடைய பேர் வந்து வீரப்ப நகர். இது வந்து போட்டு ஒரு 15 வருஷம் மேல இருக்கும். இது வந்து சர்ச்சு, இது பக்கத்துல கோவில் இருக்கு, சர்ச் இருக்கு, மஸ்ஜித் இருக்கு. ஸோ அதனால அது மக்கள் புழக்கம் அதிகமாக இருக்கு. ரெண்டு பக்கத்துமே வீடுகள், போற வழி எல்லாமே வீடுகள் தான் இருக்கும். இதோட விலையை கேட்டால் அசந்து போயிருவீங்க. வெறும் 360 ரூபாய்க்கு வாங்கிடலாம். அது வந்து முடிவான விலை, பார்கிங் எல்லாம் பண்ண முடியாது. இது வந்து பஸ் ரூட்டு, போறது வந்து பஸ் ரூட்டுல தான் போயிட்டு இருக்கோம். சத்திரத்துல இருந்து நேரடியாக பஸ் இருக்கு. இது வந்து மஸ்ஜித், பள்ளிவாசல். இது எல்லாமே பிளாட்டு. இதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சோழமாதேவி ஊர் வந்துருச்சு. இங்க இருந்து இதுதான் பஸ் ஸ்டாப்பு. இங்க இருந்து சோழமா நகர் ஸ்டார்ட் ஆயிரும். சோழமாதேவியோட எக்ஸ்டென்ஷன் சோழமா, இதெல்லாம் சோழமா நகர். ஸோ இது ஃபுல்லாவே வீடுகள் உருவாகிட்டு இருக்கு. இப்பதான் ஒண்ணு ஒன்னா வீடுகள் உருவாகிட்டு இருக்கு. பக்கத்துல கடைகள்லாம் இருக்கு. அதாவது திருச்சியில IT park வரப்போகுதுன்னு சொல்லி திருச்சியில இருந்து ஒரு 100 கிலோமீட்டர் 150 கிலோமீட்டர் தள்ளி உள்ள இடத்தெல்லாம் வித்தாங்க. அந்த அளவுக்கு IT park வரப்போகுது அப்படின்னு ஒரு மாயை கிரியேட் பண்ணி வித்தாங்க. இப்ப நம்ம பார்க்க போற இடத்துக்கும் ஐடி பார்க்குக்கும் வெறும் 500 மீட்டர் கூட கிடையாது. ஐடி பார்க்குடைய நேர் பேக் சைட்ல தான் இப்ப நம்ம பார்க்க போற அந்த இடம் இருக்கு. இது வந்து கேஸ் கோடவுனு. இதுக்கு அடுத்து பாத்தீங்கன்னா கொக்கோ கோலா கோடவுன் ஒன்று இருக்கு. இதுக்கு பக்கத்துல நிறைய லே அவுட் போட்டிருக்காங்க. எல்லாமே சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இப்போ எதுவும் விற்பனைக்கு கிடையாது. எல்லாமே வந்து சேல் ஆயிடுச்சு. இப்போ அப்படி வந்தாக்கா அது ரீசேல்ல தான் வரும். இப்போ நம்ம போய் பார்க்க போற பிளாட்டும் ரீசேல் தான். இதெல்லாம் பிளாட் முடிஞ்சிச்சு. இது ஒரு லே அவுட்டு. இதெல்லாம் பிளாட் முடிஞ்சிச்சு.
ஃபுல்லாகவே வீடுகள் இருக்கு. இந்த இடத்துல நமக்கு 360 ரூபாய் கிடைக்குமான்னு கேட்டால் வாய்ப்பே கிடையாது. எமர்ஜென்சி பண தேவைக்காக தான் கொடுக்குறாங்க. இந்த வாய்ப்பை இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க கரெக்டாக இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. அதாவது குழந்தை பிள்ளைகள் பேரில் பாலிசி போடுறதுக்கு பதிலாக இதில் நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப கம்மியான விலை 360 ரூபாய்க்கு டிடிபி அப்ரூவ்டு பிளாட்டுன்னா யோசிக்கவே முடியாது திருச்சியில். அது குடியிருப்புகளுக்கு மத்தியில் குடியிருப்புகள் இருக்கு. குடியிருப்புகளுக்கு ஒரு 1/4 கிலோமீட்டர் தள்ளி இந்த இடம் இருக்கு. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த லேஅவுட் பார்த்தீங்கன்னா போடையில இது ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி போட்டாங்க. போடையில பார்த்தீங்கன்னா 1100 ரூபாய்க்கு போட்டாங்க. இன்னைக்கு எல்லாமே அது சேல் ஆயிடுச்சு. இதுல வீடு கட்டி விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம இதுல ரீசேல் பிளாட் வருது. 1700 1800 இந்த ரேஞ்சில் சொல்றாங்க. இந்த லேஅவுட்டுடைய காம்பவுண்டும் நம்ம பார்க்க போற லேஅவுட்டுடைய காம்பவுண்டும் ஒரே காம்பவுண்டு. ஸோ அந்த காம்பவுண்டை ஒட்டுனாப்புல இருக்குது. இப்போ உங்களுக்கு அந்த வீரப்ப நகருடைய அந்த ஆர்ச் நம்ம பார்த்துடலாம். இப்போ நம்ம பார்த்துருக்கிறது அதான் நம்ம வந்து ராஜேஸ்வரி கார்டன், இந்த 1700 ரூபாய்க்கு விற்பனை ஆகுதுன்னு சொன்னல அந்த கார்டனு. இப்போ இங்க இருந்து இப்போ நம்ம பார்க்கறது வீரப்ப நகர். அதாவது அதோடைய காம்பவுண்டும் இதோட காம்பவுண்டும் ஒண்ணுதான். இது இந்த வழியில தான், இந்த வழி ஆக்சுவலாக இந்த வழியில போக முடியாது, அக்சஸ் கிடையாது. பட் ஆனால் டிஸ்டன்ஸ்க்காக நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு 200-300 மீட்டர் தான் மெயின் ரோட்ல இருந்து இந்த பஸ் ரூட்டு. இந்த பஸ் ரூட்ல இருந்து ஒரு 200-300 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்கு. கிட்டத்தட்ட நம்ம ஸ்பாட்டை நெருங்கிட்டோம். இந்த இடத்துல பக்கத்துல IT park இருக்கு, ஸ்கூல் இருக்கு, பார்த்தீங்கன்னா police colony, police training centre, இப்படி எல்லாமே இருக்கு. இப்போ இதுதான் அந்த லேஅவுட்டுக்கு போறதுக்கு ஆக்சுவல் பாதை. இது எல்லாமே பிளாட்டு விற்பனை ஆயிடுச்சு. இது பிளாட் நம்பர் பார்த்தீங்கன்னா 41, 23, 46, இப்படி 3 பிளாட் இருக்கு. இப்போ ஃபர்ஸ்ட் நம்ம 41 நம்பர் பிளாட்டை தான் பார்க்க போறோம். இதுதான் வீரப்ப நகருடைய ஆர்ச்சு. இதுக்கு பின்னாடி தான் அந்த பிளாட் இருக்கு. அதாவது அந்த இதுக்கு நேர் ஆப்போ பேக்ல உள்ள அந்த ரோட்டுக்கு தான் நம்ம போகணும். இப்போ இது எல்லாமே பிளாட்டு. இது 40 அடி ரோடு. அதான் பஸ் அந்த ராஜேஸ்வரி கார்டன் இது. அதுல வீடுகள்லாம் போட்டாங்க. வீடெல்லாம் விழுந்துருச்சு. இப்படியே ஒன்று ஒன்றா வீடு விழுந்துட்டு இருக்கு. இதுக்கு ஒரு 200-300 மீட்டர் தான் டிஸ்டன்ஸு. இது வந்து ரோடு. இந்த வழியாக தான் இப்போ நம்ம வந்தது. இதுக்கு அக்சஸ் இருக்கு. பட் ஆனால் இப்போ நம்ம அந்த வழியா வரல. நம்ம இந்த ஃபியூச்சர்ல இந்த வழியாவும் நம்மளால வர முடியும். நேரடியாக ரோட்ல இருந்து இறங்கி வர முடியும். இப்போ நம்ம கிட்டத்தட்ட ஸ்பாட் உள்ள போறோம், உள்ள போக போறோம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 360 ரூபா தான் ஃபைனலான ப்ரைஸு. ரேட்டு குறைக்க மாட்டாங்க. ஸோ விருப்பம் இருக்கவங்க இது உடனே முயற்சி பண்ணுங்க. ஏன்னா இந்த பட்ஜெட்ல கிடைக்காது, டிடிபி பிளாட்டு கிடைக்காது. ஸோ லோனுக்கெல்லாம் எலிஜிபிள்.
இதை வாங்கி நீங்கள் கோழி பண்ணைகள் இல்லை ஆட்டு பண்ணைகள் இந்த மாதிரி அமைக்கலாம். ஸோ அப்படி பண்ணீங்கன்னா மல்டி பர்பஸாக லேண்டுடைய வேல்யூ இன்க்ரீஸ் ஆகும், உங்களுடைய கோழி பண்ணை கனவும் நிறைவேறும். ஏன்னா கோழி பண்ணையெல்லாம் சிட்டிக்குள்ளே வைக்க முடியாது. ஸோ இந்த இடத்துல வச்சுக்கிட்டாக்க ஸோ இந்த லேண்டுடைய காஸ்ட்டும் அந்த லாபமும் கிடைக்கும், உங்களுடைய தேவையும் பூர்த்தி ஆகும். இப்போ அந்த ராஜஸ்ரீ கார்டனில் உள்ள வீடு இது. ஸோ ஒரு வீடாக உருவாயிட்டு இருக்கு.
இந்த வழியாக தான் வரணும்.
அதான் வீரப்ப நகர். வீரப்ப நகருடைய ஆர்ச் வந்தால் இது பிளாட்டு, கார்னர் பிளாட்டு. இந்த பிளாட்டுக்கு அடுத்த பிளாட்டு, பிளாட் நம்பர் 41. ஸோ இன்னும் 2 பிளாட்டு 23 இருக்குது, 46 இருக்குது. அதுவும் இந்த லேஅவுட்டுக்குள்ளே தான் இருக்குது. ஸோ கம்மியான விலை, விருப்பம் நான் கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் Trichy property.